உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்வழிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். நம்மளுடைய சேனலிலே தொடர்ந்து திருவாசகத்திலே முதல் பதிகமாக இடம்பெற்றுள்ள சிவபுராணம் குறித்து வரிக்கு வரி சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே நாம் இன்றைக்கு சிந்தைக்கு எடுத்து கொண்டிருக்கிற வரி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை என்கிற வரியை நாம் சிந்திக்கிறோம். இந்த வரியை குறித்து பேசுவதற்காக 5 நாட்களாக ஒரு போராட்டம். என்னால் நேரம் ஒதுக்க முடியவில்லை, அல்லது நேரம் என்னை ஒதுக்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை என்கிற வரியை உச்சரிப்பதற்கு என் சிந்தையிலே மகிழ்ச்சி இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போ மகிழ்ச்சியோடு இருக்கிற தருணம் நீ இந்த வரியை அரங்கேற்ற வேண்டும் என்பது சிவபெருமானுடைய சித்தம் போலும். அதனால தான் இன்றைய தினம் நம்ம அந்த வரியை குறித்து நாம் சிந்திக்க அமர்ந்திருக்கிறோம். இது ஒவ்வொரு வரியாக நாம் சிந்திக்க வேண்டும். நம்ம ஏன்னா அந்த திருவாசகத்தை இந்த தலைமுறை பிள்ளைகள் அதிகமாக போய் சேரவில்லை. சேராதனால தான் நிறைய சிறு குரு தெய்வங்கள் இந்த மற்ற இதெல்லாம் பெருகி போய் இன்னமும் மக்கள் அந்த குறி சொல்லுகிறவர்கள், மாந்திரிகம் செய்கிறவர்கள் நாடி போய் பொன்பொருளை இழந்து மன சஞ்சலத்துக்கு ஆளாகி வருகிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லோருக்குமே இது போய் சேர வேண்டும். நம்ம வரி வரியாக பார்க்கிறோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, நேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை. இந்த சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை என்பதை தான் இன்றைக்கு நாம் சிந்திக்கிறோம். இந்த மேலே நாம் கடந்து வந்த வரிகள் ஒவ்வொரு வரியாக ஒவ்வொரு காணொளியை நாம் பதிவேற்றி இருக்கிறோம். அதை சிவன் அன்பர்கள், சிவன் அடியார்கள், சிவநேசர்கள் அந்த காணொளிகளிலே அதை வாசித்து இன்புறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை அந்த சொல்லுகிற பொழுதே நாபிக்கமலத்திலிருந்து அதை வரணும். அது சொல்றார் பாரு, ஊனுருக உயிர் உருக உள்ளொளி பெருக அதை சொல்லணும். சிவாய நமகன்னா வாயிலிருந்து சொல்லக்கூடாது, நாக்கிலிருந்து சொல்லக்கூடாது, நெஞ்சிலிருந்து சொல்லக்கூடாது, உயிரிலிருந்து அந்த இது ஓம்காரம் எழுந்து வரணும். அதுதான் சிந்தை மகிழ. ஒரு பசுமாடு ஒரு கன்று ஈண்டு விட்டால் அந்த கன்று எழுந்து நிற்பதற்குள்ள அந்த பசுமாடு அவ்வளவு தவித்து போகும். அந்த தாய்ப்பசு நாவால் வருடி கொடுத்து அதோட விளையாண்டு அந்த கன்று அதனுடைய அமுது பருகக்கூடிய மார்பை கண்டுபிடித்து அது பால் சுரக்க மடி சுரந்து நிற்கும். அது குடிக்கும் பொழுது அந்த பசுவிற்கும் ஒரு பேரானந்தம், இந்த கன்றுக்கும் ஒரு பேரானந்தம். அந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு ஆனந்தம் ஏற்படுது பாருங்க. அதுதான் அந்த சிந்தை மகிழ. பசுவும் சிந்தை மகிழ்கிறது, கன்றும் சிந்தை மகிழ்கிறது. நம்முடைய தாயுமானவராக இருக்கக்கூடிய சிவபெருமானும் சிந்தை மகிழ வேண்டும். அந்த சிவபெருமானிடம் நாமும் சிந்தையூற, சிந்தையிலே தேனூற அந்த மகிழ்ச்சி பொங்க அதை சொல்லணும். அதுதான் இந்த வரிகளை அவர் சொல்லுகிறார். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை. அது எப்படி சொல்லணும்? சிந்தை மகிழ முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். முந்தை வினை, முந்தைனாக்கா நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனை பிறப்புன்னு நமக்கு தெரியுமா? அது எந்தெந்த பிறவியிலே என்னென்ன பாவங்கள் செய்திருக்கிறோம் என்பது நமக்கு தெரியுமா? அது நமக்கு முன்னால் பிறந்த நம்மளுடைய பிறவிகளிலே நாம் செய்த பாவங்களும் புண்ணியங்களுமே இப்போ ஊழ்வினையாகவும் கர்ம வினையாகவும் நம்ம தொற்றி கொண்டிருக்கிறது. நாம் சிரித்தால் அது நாம் முற்பிறவியில் செய்த ஒரு புண்ணியம். நாம் அழுதால், துன்பமுற்றால், துயரமுற்றிருந்தால் முற்பிறவியில் நாம் செய்த ஒரு கர்மா, ஊழ்வினை, ஏதோ ஒரு தீங்கு செய்திருக்கிறோம், அதனுடைய பலனை நம்ம இப்போ பெறுகிறோம். அதுதான் இப்போ இந்த பிறவி. நீங்கள் ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு மோதிரமே வச்சுருப்பீங்க, ஏதோ ஒரு நகை.
சேட்டு கடையில் போய் வைப்பீங்க. அந்த கிராம் ஒரு கிராம் 3000 ரூபான்னு வச்சுக்குவோம் உதாரணத்துக்கு. நீங்கள் அதை 10 தடவை அந்த சேட்டு கடைக்கு போய் வருகிற பொழுது அந்த நகையுடைய மதிப்பு 4 கிராம்னா அது அப்படியே தான் இருக்கும், 8 கிராம்னா அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த கடைக்காரனுக்கு நீங்கள் கட்டுக்கிற வட்டி இருக்குது பாருங்கள், அது வந்து இன்றைக்கு மார்க்கெட் ரேட்டு 3000னா அது நீங்கள் கட்டுக்கிற வட்டியெல்லாம் சேர்த்து 5000 ஆயிடும். இந்த பிறவியில் நீங்கள் ஒரு மோதிரம் மாதிரி முற்பிறவியில் நீங்கள் என்னென்னலாம் செய்தீங்களோ அதற்குண்டான வட்டி மொத்தமாக இதில் வந்துடும் இந்த பிறவியில். அப்போ நம்ம என்ன செய்யணும்? சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை அதை சொல்ல சொல்ல எப்படி நான் சொல்லுவேன்னு மாணிக்கவாசகர் சொல்கிறார் பாருங்க, மணிவாசகர். முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் நான். அந்த முற்பிறவியில் என்னென்ன வினைகள் இருக்கோ அவ்வளவும் ஓஞ்சி போகிற அளவுக்கு நான் ஒரு பெரும் மகிழ்ச்சியோடு நான் அதை சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஒன்றும் இல்லை, ஒரு ஆலய வாசல்ல திருவோடு வைத்திருக்கிற, அலுமினிய பாத்திரம் வைத்திருக்கிற, நெளிந்த பாத்திரம் வைத்திருக்கிற ஒரு பிச்சைக்காரனுடைய தட்டிலே ஒரு தங்க நாணயம் விழுந்தால் அந்த பிச்சைக்காரன் எவ்வளவு மகிழ்வான், அதை யாசிக்கிறவன் இல்லையா? அதே போல் ஒரு நல்ல கொடும் பசியில் இருக்கிற ஒரு குழந்தை அந்த பால் கிடைச்சா அது குடித்த பிறகு அது முகத்தில் ஒரு சாந்தி நிலவும். அதனால தான் பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து, பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து வரக்கூடியவர் தான் நம்மளுடைய நம்பெருமான் சிவபெருமான். நாம் அவர் ஆலயத்தை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்குள்ள சிவபெருமான் நம்மளுடைய இல்லத்தை நோக்கி 10 அடி எடுத்து வைத்து வந்து விடுவார். அப்போ நம்ம ஒரு விருந்தினர் வந்தால் பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம்ல. ஒரு விருந்தினருக்கே அவ்வளவு அகமகிழ்ச்சி நமக்கு ஏற்படுகிற பொழுது இந்த உலகத்தை காத்து ரட்சிக்கக்கூடிய ஒரு இறைவன் நம்ம இல்லத்தை, நம்மளுடைய உள்ளத்தை, நம்மளுடைய உணர்வை, நம்மளுடைய ஊனை, நம்மளுடைய உயிரை ஊடுருவுகிற பொழுது நமக்கு ஒரு பேரானந்தம் ஏற்படும். அதெல்லாம் சொல்லி மாளாது. பக்தி என்பது எது தெரியுமா? பரவசம்தான். பரவசம் அடைந்தால் அந்த இடத்துல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அது பக்தியினுடைய வெளிப்பாடு தான். அந்த பரவசம் தான் அந்த கடவுள் உங்களை ஸ்பரிசிக்கிற ஒரு நிகழ்வுன்னு நம்ம அதை சொல்லணும். அது அந்த அளவுக்கு சொல்லணுமா? சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை. அந்த சுகம் எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த பழனி பாத யாத்திரை போகிற நண்பர்களுக்கெல்லாம் தெரியும்.
கால்கள் அப்படியே கொப்பளிக்கிற மாதிரி இருக்கும். 4 இரவு 4 பகல் நடப்பாங்க. அந்த முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுகிற பொழுது அந்த வலி மறக்கும், அந்த வலி மறக்கும். எல்லாரும் அந்த விபூதி எடுத்து அந்த பாதத்தின் மேலே அந்த கால்களில் தடவி கொண்டு அவ்வளவு வயதானவர்கள், பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள் அவ்வளவு பேர் காவடி சுமந்து கொண்டு தங்களுடைய உடைமைகளை சுமந்து கொண்டு அந்த மதிய நேரங்களில் அந்த அடிக்கிற சூரிய வெப்பத்தில் தார் இளகி ஓடும். கால் பதித்தா காலினுடைய ரேகை அந்த ரோட்டில் பதியும். அந்த சூட்டில் தீ மிதிக்கிறது மாதிரி நடந்து கொண்டே போவார்கள். அப்போ அவர்கள் வந்து உள்ளத்திலிருந்து இல்லை, உயிரிலிருந்து அந்த முருகனுக்கு அரோகரா என்று சொல்லுகிற பொழுது ரொம்ப சிந்தை மகிழ சொல்லுவாங்க. அந்த துன்பம் மறைந்து போயிடும். இப்போ நீங்கள் அரோகரா என்று சொல்லிக்கொண்டே நடக்கிற பொழுது நீங்களா நடக்கிறீர்கள், முருகன் அல்லவா நடக்கிறான். ஏன்னா முருகன் வாரியார் சுவாமிகள் தான் சொல்லுவார், ஒரு மைல் ஏறி பல மைல் கடந்து நம்மளை காப்பாற்ற வரக்கூடியவன் முருகப்பெருமான். சபரிமலை போகிறவர்களுக்கு நான் மிக நன்றாக தெரியும். பெரிய வழியில் போகிறவங்கெல்லாம் அப்பாச்சி கரிமலை ஏற்றம் கடினம் கடினம், அப்படி ஒவ்வொரு மலையும் அழுதா மலை அலற வைக்கும், அழவே வைக்கும். அதே போல் எல்லாம் கடந்து பம்பால குளிச்சுட்டு கன்னிமூல கணபதியை வாங்கிட்டு நீலிமலை அப்பாச்சி மேடு ஏறுகிற பொழுதெல்லாம் இந்த தொண்டை பேப்பர் மாதிரி காஞ்சி போயிடும். அந்த வழி துணைக்கு ஒரு வார்த்தை வந்து நிற்கும் பாருங்க, சாமியே சரணமையப்பாம்பாங்க. நம்ம சோர்வாக நடந்து கொண்டே இருப்போம். சாமியே சரணமையப்பா என்கிற அந்த சத்தம் வந்து அந்த காதில் விழுகிற பொழுது நம்மளை அறியாமலே ஒரு உற்சாகம் வந்துடும். அதுக்கு பேர் தான் சிந்தை மகிழ. இப்போ பஸ்ஸு ஏறுறவங்க தன்னை வருத்திக்கிட்டு ஏறுற மாதிரி ஏறுவாங்க. ஆனால் அவங்க சிந்தை மகிழ்ந்து கொண்டு இருக்கும். என்ன ஐயனை நோக்கி நான் பார்க்க போகிறேன், என்னுடைய குலசாமியை நோக்கி நான் பார்க்க போகிறேன், என் குடும்பத்தில் எவ்வளவு வியாதிகள் இருந்தாலும் அவைகளெல்லாம் விடைபெறப் போகிறது, எவ்வளவு கடன் இருந்தாலும் எல்லாம் தீரப்போகிறது, நீண்ட நாளாக தடைப்பட்ட திருமணங்கள்லாம் நடக்க போகுது, பிரிஞ்சு கிடக்கிற உறவினர்கள்லாம் ஒன்று சேர போகிறாங்க. அதை ஒரு பெரிய மகிழ்ச்சி. அடுத்த தடவை நான் இந்த தடவை என் வீட்டில் கன்னி பூஜை வச்சேன், குரு பூஜை வச்சேன், 500 பேருக்கு அன்னதானம் பண்ணேன். அடுத்த ஆண்டு இன்னும் கூடுதலாக நான் அன்னதானம் செய்யணும், அந்த வாய்ப்பை எனக்கு ஐயப்பன் வழங்க வேண்டும் என்று அந்த அப்படியே நடந்து அந்த மேலே போகிற பொழுது அந்த விழுகிற சரண கோஷம் இருக்கிறதே, அப்போ அந்த நீலிமலையிலையும் அப்பாச்சி மேட்லேயும் சரங்குத்தி ஆள்லேயும் நம்மளாக நடக்கிறோம். ஐயப்பனுடைய புலி நடக்குது, புலி வாகனம் நடக்குது.
யானை நடக்கிறது, ஐயப்பன் நம்மளுக்காக நடக்கிறார். அது மாதிரி அந்த சிந்தை மகிழ சொல்லணும். அதான் சொல்றாரு, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை. இந்த சிவபுராணத்தை ஏன் நம்ம சிந்தை மகிழ சொல்லணும்னு சொன்னா, நீங்க கடல் உப்பு கரிக்கிறதுங்கிறதுனால ஒவ்வொரு ஊர்லேயும் போய் குடிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மெரினா பீச்சில் ஒரு சொட்டு எடுத்து வாயில் விட்டிங்கன்னா கரிக்கும். தஞ்சாவூரில் போய் கடற்கரையில் எடுத்து நீங்கள் நாக்கில் விட்டாலும் கரிக்கும். ராமேஸ்வரம் கோடியக்கரை அங்கே போய் ஒரு கடல் நீரில் ஒரு துளி நீர் வாயில் வச்சாலும் கரிக்கும். அப்போ ஒரு துளி வாயில் விட்டால் அந்த ஒட்டுமொத்த கடலுமே கரிக்கும். அப்போ அந்த ஒரு இடத்துல நம்ம அதை வரணும். அப்போ நமக்கு இந்த சிவபுராணம்ங்கிறது என்னவா இருக்கு? ஆகமங்கள் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. வேதங்களாகவே நிற்கிறாரு. இந்த சிவபுராணத்தில் மாணிக்கவாசகர் சிவன் அடியார்களுக்கு சைவ சித்தாந்தத்தில் சொல்லுவதே அதுதான். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. இந்த சிவபுராணத்தை வாசிக்கிறோம், நேசிக்கிறோம், சுவாசிக்கிறோம் என்றாலே ஒவ்வொரு வரியும் வேதத்துக்கு சம்பந்தமானது, சமமானது. ஒவ்வொரு வரியும் நல்ல ஒரு மந்திரத்திற்கு சமமானது. இந்த ஒவ்வொரு வரியும் நீங்கள் சொன்னாலே ஒரு 1000 சிவராத்திரிக்கு நீங்கள் கண் விழித்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை சிவபெருமான் இதில் கொடுத்துட்றார். சிவபுராணத்தை கை கொண்டாலே, நெஞ்சில் ஏற்றி வைத்தாலே நீங்கள் கைலாய மலை போக வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு இதயத்துக்குள்ளேயே கைலாய மலை உருவாகிறது. அமர்நாத் போய் பத்ரிநாத் போய் பனிலிங்கம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் இதயத்திற்குள்ளேயே அது உருவாகிறது. நான் திருவண்ணாமலைக்கு போகணும், கிரிவலம் போகணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுடைய உள்ளமும் உணர்வும் திருவாசகத்தை சுமக்குமானால் திருவண்ணாமலை உங்களுக்குள்ளேயே ஒளிர்ந்து கொண்டே இருக்கும். அதனால தான் இந்த வரிகள் வந்து எல்லாருமே, நான் இப்போல்லாம் வாசிக்கிற பழக்கமே இல்லைங்க, ஆடியோ கேளுங்க. எவ்வளவோ அறிஞர்கள், சிவன் அடியார்கள், நம்ம திருக்கழுகுன்றம் தாமோதரன் ஐயா அவர்களெல்லாம் அந்த திருவாசகம் முற்றுவதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலும்பை உருக்கி தள்ளிடும். அவர் ஒரு வாழுகின்ற ஒரு மாணிக்கவாசகர் தான். அவர்களுடைய பூரண அருள் பெற்றவர் தான். அதுபோல் நிறைய சிவன் அடியார்கள் எல்லாம் தங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் உணர்வுகளையும் இதில் பதிவு செய்கிறார்கள். அந்த வகையில் சொல்லுகிற பொழுது சிந்தை மகிழ சொல்லணும். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை.
இப்போ நீங்கள் இதை என்ன செய்யணும்? இந்த யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொன்னார் பாருங்க திருமூலர். இந்த யாரெல்லாம் உங்களுக்கு ஆற்றல் இருக்கிறதோ ஒரு முற்றோதலில் போய் கலந்து கொண்டு அந்த சிவபுராணத்தை சொல்லுகிற பொழுது, ரொம்ப ஆழமாக உள்வாங்கி சொல்லுகிற பொழுது அது ஒரு நிகழ்ச்சி ஏற்படும். நாம் ஒரு திருவாசகம் முற்றோதலில் கலந்து நம்மளால் உரத்த குரலில் பாட முடியும்னா நீங்கள் பாடாமல் இருக்கிறது தப்பு. உங்கள் வீட்டு பக்கத்திலேயே ஒரு சிவாலயம் இருக்கிறது, அந்த சிவாலயத்தில் போய் உங்களால் பிரதோஷத்திற்கும் பௌர்ணமி அமாவாசை போன்ற தினங்களில் உங்களால் கலந்துக்க முடியலைன்னா நீங்கள் சிவனடியாராக இருந்தும் பயன் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் அங்கே போகணும். ஒரு சொம்பு தண்ணி கொடுங்க, ஒரு குடம் பால், ஒரு சொம்புல பால் கொடுங்க, இல்லை இளநீர் கொடுங்க, இல்லைன்னா தேன் கொடுங்க, இல்லைன்னா விபூதி கொடுங்க. எதுவுமே முடியல வில்வ இலை போட்டு வாங்க, அதுவும் என்னால் முடியல சிவாய நமகன்னு சொல்லிட்டு வாங்க. முற்றோதல் நடந்தால் அங்கே போய் கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொண்டா இந்த பிறவி இல்லை, இந்த இதில் சொல்கிறாரு பாரு, முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். இதை உச்சரித்து கொண்டே இருந்தால், சிவபுராணத்தை படித்து கொண்டே இருந்தால் இந்த வினையின் தணிஞ்சு கொண்டே இருக்கும். வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்கன்னு சொன்னார் பாருங்க. அந்த வேகம் என்பது மன வேகம். இந்த முந்தை வினை என்பது அந்த வினையினுடைய பாதிப்பு தான் இப்போ நம்ம எல்லா இடத்துலையும் இப்போ இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால் அந்த வினையை தீர்க்கணும் அப்படின்னா அது கேட்டது போல் இந்த சிவபுராணத்தை அறியாதவர்கள் இருக்கிறாரு. ஒரு சிவன் அடியாராக இருப்பார், அந்த சிவன் வரலாறு தெரியாது. சொல்லுங்க, அது எப்படி சொல்லணும்? சிந்தையினைக்க சொல்லணும். என்னடா இவருக்கு போய் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்குமேனு வேதனையே படக்கூடாது. எல்லா உழவார பணிகள்லாம் பாருங்கள், அவங்க வீட்டில் ஒட்டடையே இல்லையா, அவங்க வீட்டில் குப்பையே இல்லையா, அவங்க வீட்டில் ஒயிட் வாஷ் பண்ணுற வேலையே இல்லையா, எல்லாம் இருக்கும். அவங்களுக்கு கஷ்டம் இருக்கும். ஆனால் நம்ம ஊர் ஆலயம் எங்கேயோ ஒரு சிவாலயம், அது நம்மளுடைய தாய் வீடு, அது இப்படி சிதிலமடைந்து கிடக்குது, காம்பவுண்டு சுவரில் செடி முளைச்சு கிடக்குது, குளத்துல இலையும் குப்பைகளும் கிடக்குது, நாம் போய் அதை சுத்தம் பண்ணுவோன்னு வராங்க பாருங்க. அந்த உழவார பணி, சேக்கிழார் மன்றங்கள், இந்த இது போல் சிவனடியார்களோட உழவார பணின்னு அவர்கள்லாம் செய்கிறார்கள்னா பெருந்தொண்டு. நீங்கள் எல்லாரும் நாயன்மார்கள் ஆக முடியாது, அந்த 63 நின்று போச்சு. நாம் இந்த பணிகளை செய்கிற பொழுது அந்த 63 ஒருவர் நம்மளுக்குள்ளே வந்துடுவார்.
அவர் நமக்குள்ளே இருந்து அவர் எப்படியெல்லாம் இறைவனை இறைஞ்சி வணங்கி அந்த திருவடிகளை சேர்ந்தாரோ அந்த ஒளியை நமக்கு காட்டுவார். அதான் வள்ளலார் சாமிகளும் சொன்னார். அதனால் பற்றி கொள்ள வேண்டும். சிக்கன பிடித்தேன் சிவனேம்பார் திருமூலர். நம்ம திருமந்திரம் சொல்லுகிற பொழுது அது நிறைய வரிகள்லாம் இருக்குது. நாம் அதுபோல பிடித்து கொள்ள வேண்டும். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். இந்த சிவபுராணத்தை வாய்ப்பு கிடைக்கிற இடங்கள்லாம் பேசிக்கொண்டே இருங்கள், வாசித்து கொண்டே இருங்கள். நிறைய இப்போ அருகாமையில் சொற்பொழிவு நடக்குது, உபன்யாசம் நடக்குதுன்னா போய் பாருங்கள். நிறைய காணொளிகள் இருக்குது. கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து உங்களை நீங்களே பலகீனப்படுத்தி கொள்ளாதீர்கள் என்ற கருத்தை நாம் இங்கே பதிவு செய்வோம். மீண்டும் நாளைக்கு முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் என்கிற வரிகள் குறித்து சிந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.